Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே சந்திச்ச ரொம்ப மகிழ்ச்சி. நான் எல்லா மேடையிலையும் பயம் இல்லாம பேசிடுவேன், நகைச்சுவையா பேசிடுவேன். அந்த நீங்க கேட்குற 30 நிமிஷத்தையும் அந்த எப்படி போச்சுங்க நேரம் இல்லாம கூட நான் பேசலாம். ஆனா எங்க ஸ்கூல் வாத்தியார் முன்னாடி உட்காந்துருக்காரு, எங்க டீச்சருக்கு முன்னாடி நான் எப்படி பேசுறேன்னு தெரியல. உங்களை எப்படி ஆதி என் தம்பி எப்படி சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து இவ்வளவு பெரிய உயரத்துல அவர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் எங்க டைரக்டர் சுந்தர் சி சார். அதே மாதிரி தான் என்னைய 97ல என்னை அசிஸ்டன்ட் டைரக்டரா யாருமே என்னை சீந்தலை, யாருமே என்னைய சேர்த்துக்கல. 7 வருஷம் ஒருத்தன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவே அலைய முடியுமா சொல்லுவேன். ஆனா ஃபர்ஸ்ட் படம் அருணாச்சலத்துல எங்க சார் தான் என்னை சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்னைக்குமே என்னை விட்டு போன்னு சொல்ல, போய் படம் பண்ணு, படம் பண்றா படம் பண்றான்னு சொல்லுவாரு. ஆனா அடுத்த படத்துல எல்லாம் நீ வேண்டாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நான் தான் அவர்கிட்ட சொல்லாம ஓடி போயிட்டேன். இந்த படத்தை பத்தி பேசணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாள் நான் ஆதி தம்பி எப்ப பார்த்தேன்னா, எங்க டைரக்டரோட பார்க் ஹோட்டல்ல எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 1 மணி ஆயிடுச்சு. என்கிட்ட கார் இல்லை. அண்ணா நான் உங்களை இறக்கி விடுறேன் அப்படின்னாரு. என்னை கொண்டு வந்து 1:15 நைட்டு வீட்டுல KK நகர்ல இறக்கி விட்டு போனாரு. நான் மறுநாள் கேட்டேன், இன்னும் எப்படி உங்க கூட நான் பழக்கமே இல்லைன்னு. அண்ணா உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு என்னாரு. இது ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லும்போது, அண்ணா என்னோட முதல் படத்துல இருந்து நீங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் இருக்க எல்லா டைரக்டர்டையும் சொன்னேனே, ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேனே, எல்லாத்துலையும் சொன்னேன். அவங்க டேட் இல்லைம்பாங்க, அந்த கேரக்டர் ஒரு சின்ன கேரக்டரா இருக்கும்பாங்க. யாருமே வந்து உங்களை உள்ள இழுக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இல்லைண்ணே, அவர் டேட் இல்லைன்னு சொல்றாரு, அவர் அந்த காசு கேட்கிறாரு, இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே. இன்னைக்கு நான் முடிவு பண்ற இடத்துல இருக்கேங்க, நீங்க வரணும்னு. அதான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னது. நான் முடிவு பண்ற இடத்துல இருக்கேங்க, நீங்க எல்லாமே போக மாட்டேன் ஷூட்டிங்னாரு. எல்லா பேரும் ஷூட்டிங் வந்தோம்னா டைரக்டர் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்ப்போம், அசோசியேட் சீன் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கேரவன்ல வந்து உங்களுக்கு ஓகே தானே, காலையில் சாப்பாடு இருந்துச்சா, ரூம் எப்படி இருக்கு, கம்ஃபர்டா இருந்துச்சா, வேற எதுவும் பிரச்சனையான்னு இது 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 கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு, எல்லாருக்கும் பார்த்து நின்றுட்டே இருக்கையில நான் எல்லாருக்கும் ஈஸியாக பழகிடுவேன், பேசிடுவேன். நட்டி சார் உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு, நான் ஏதாவது சொன்னா கோச்சுக்கிறீங்களா பாரு. அவர் ஐயா, நான் சொன்னேன் எங்களை விட அந்த ஆள்தான் நல்லவர், நாங்க தான் கிரிமினல், அவர் ரொம்ப நல்லவர், அவர் எங்கனாலும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு Opening hero opening song முடிஞ்சோடனே அப்பா அம்மா மீட்டிங்கு, அப்புறம் வில்லன் இன்ட்ரோடக்ஷன், அவங்களோட ஃபைட்டு, அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு ஃபிளாஷ் பேக்கு, அதுக்கப்புறம் அப்படி போயிட்டு ஒரு பிளாக்கு, அதுக்கப்புறம் அவன் எங்க போனா இங்க போனா ஈஸியா 10 நிமிஷத்துல கதை பண்ணி படம் பண்றதை விட்டு போட்டு கடைசி உலக போர். இவ்வளவு ரிஸ்க் பாருங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, செகண்ட் வேர்ல்டு வார் எப்படி இருந்துச்சு இல்லை, தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதா என்னன்னு தெரியல, நம்ம இந்தியா சந்திச்ச எத்தனை வாருன்னு தெரியல, கடைசி உலக போர் எதை நோக்கி என்ன ஏது இதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா? இது பெரிய லேட்டஸ்ட் ஸ்கிரீன்ல இருக்கா, பெரிய ரீமேக்கா, ரெஃபரன்ஸ் இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்து எடுத்திருக்கோமா? எதுவுமே இல்லாம நான் எடுக்கிறேன் பாரு, நீ பாரு அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கு தம்பிக்கு ஒரு சல்யூட் எடுக்கிறேன். இது ஒரு என்ன ஒரு காசை சம்பாரிச்சோமா, ஒரு இடம் வாங்கி போட்டோமா, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா, அங்க ஃபாரின் போனோமா, அங்க போனோமா, இங்க போனோமான்னு சுத்தாம நீங்க பாட்டுக்கு சம்பாரிச்ச காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா படம் எடுத்து டீமை வச்சு ஒரு ஆளை ஒரு ஆளை வச்சு கஞ்சி தரவே கஷ்டம். நீங்க உங்க ஒரே பயங்கரமான கூட்டமா வச்சுக்கிட்டு அவ்வளவு பேர்த்தையும் அரவணைச்சு போறதுன்னு சும்மா சாதாரண காரியமா? அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும். கண்டிப்பா அந்த சினிமா உங்களை விடவே விடாது. I love you sir, I love you sir. நான் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் போனேன், கான்செப்ட்ல நடிங்கன்னாரு. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசுவோம்னாரு. அண்ணனுக்கு நாமத்தை போடுங்கன்னாரு. நான் சொன்னேன், இப்பதான் அரண்மனை 4ல சுந்தர்சி சார் கூட நான் நாமம் போட்டு போலீஸா நடிச்சேன்னு. அப்படி அண்ணன் சென்டிமெண்ட் சூப்பரா இருக்கும், போடுங்க நாமத்தைன்னாரு. அப்புறம் அந்த படத்தை கடவுள் நம்பிக்கையுள்ள ஒரு போலீஸா நடிக்கிறேன்னு, இதுலயும் அதே தானே அப்படியே வாங்கினாரு. என்ன அது சொன்னாருன்னா கரெக்டா இருக்குங்க, பேசாம நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அவங்களுக்கு ரிசம்பிளன்ஸ் அது வேணுங்க வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிட்டு போனார். ஒரு டைலாக்கை சொல்லிட்டு ஓகே ஓகே இல்லை ரைட்னா ரைட்னா. படம் நடந்துகிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டையில. நான் குமரவேல் குமரன் அண்ணன், கல்யாண் சார், நட்டி சார் எல்லாம் ரூம்ல உட்காந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். 15 நாள் உச்ச வச்ச வெயில், தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு? தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு, உடம்பு சரியில்லை. காலையில ஷூட்டிங்கிறாரு. நான்லாம் போய் கையால பிடிச்சிட்டேன், தம்பி நீ வீட்டுக்கு போ, ஷூட்டிங் பிரேக் பண்ணு, உடம்ப பாரு. இல்லைண்ணே உங்க டேட்லாம் கிடைக்காம காம்பினேஷன் நீ கூப்பிட நான் வரேன், யாராவது வரமாட்டான்னு சொல்லு, நான் ஃபோன் பண்றேன், இந்த படத்தோட வேற படம் எந்த படத்துல போய் நம்ம கிழிக்க போறோம். நான் சொல்றேன் தம்பி உடம்ப பாரு, நீ இருந்தா தானே எல்லாமே நடக்கும்.
நீ தானே கேப்டன். சரிங்க. அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போகலான்ட்டு ஊர்ல இருந்து வந்தாரு. அதுக்கப்புறம் டேரக்டர் நான் பார்க்கும்போது டேரக்டருக்கு நான் தான் சொன்னேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை சார். என்னடா அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னாரு. ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பா சினிமாவில் இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது. அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாதான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும். இந்த தம்பி உங்களுடைய போட்டு, உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்துல போட்டிருக்கீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட். இது ஒண்ணும் இல்லை, நம்ம டைரக்டர் வந்துட்டாரு, அவர் தொடங்கி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வருஷத்துக்கு 2 படம் பண்ணுங்க, நல்ல படமா பண்ணுங்க, நிறைய செலக்டிவா பண்ணுங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கும். ஓகே, கடைசி உலகத்தோர் வெற்றியை நோக்கி இருக்கும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. கூட உள்ள நண்பர்கள் அனைவரும் ஒரு இளையவருக்கு செய்யற சப்போர்ட்டு தான் நம்ம சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு செய்ய போற மிகப்பெரிய சப்போர்ட். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எங்க டாக்டருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன் சார். நன்றி சார்.